வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற பன்னிரண்டு பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் அரியாலை பகுதியில இளையதம்பி வீதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். இதுதான் இந்த காணியோட வரைபடம். இந்த காணி வந்து ஏனையின் வீதியிலிருந்து சரியாக நானூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும் மற்றைய பக்கத்துல செம்மணி வீதியிலிருந்து முன்னூறு மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இரண்டு வீதிகளுக்கும் நடுவில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப யாழ்ப்பாண டவுன்ல இருந்து நாங்கள் பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஐந்தரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் காணிக்கு போறதுக்கான பாதை. நான் அதை உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுறேன். பன்னிரண்டு அடிகளை கொண்ட பாதையாக அமைஞ்சிருக்குது. அதற்கு பக்கத்துல ஏற்கனவே போடப்பட்ட ஒரு தார் வீதி அமைஞ்சிருக்குது. இந்த தார் வீதி வந்து மற்ற வீடுகளுக்கு போறதுக்கான வீதி அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே காட்டின பக்கத்தில் இருக்கிற இந்த பன்னெண்டு அடி பாதை வந்து இந்த காணிக்கு போறதுக்கான ஒரு தனித்த பாதையாக அமைஞ்சிருக்குது. நான் அதை உங்களுக்கு வரைபடத்துல காட்டேக்கல உங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நான் சொன்னதை போல பன்னிரண்டு பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மற்றைய சுற்றி இருக்கிற காணிகளோட ஒப்படைக்கல இது நல்ல ஒரு உயரமான ஒரு புட்டி காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள நிறைய தென்னை மரங்கள், வேப்ப மரங்கள், பனை மரங்கள் கூட நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு தடவை காணியோட எல்லா பகுதியையும் சுற்றி காட்டுறேன். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் காணியோட எல்லைகளை பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணி வந்து மொத்தமாக விற்பனை செய்யறதுக்கு தான் இந்த காணியோட உரிமையாளர் விரும்புகிறார். இந்த காணி டவுனுக்கு அருகாமையில அமைஞ்சிருக்கிறதால ஒரு பெரிய ஒரு ஸ்டோர் அதுகள் கட்ட விரும்புகிற ஆக்கள், பெரிய வணிக வளாகங்கள் அல்லது கோயில் அதுகள் கட்ட விரும்புகிற ஆக்களுக்கு கூட இது நல்ல ஒரு ஏற்ற காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து மொத்தமாக வாங்கி தனித்தனியாக பிரித்து மீள் விற்பனை செய்கிறதுக்கு கூட இந்த காணி வந்து ஒரு உகந்த காணியாக அமைஞ்சிருக்குது.
இதுதான் இந்த காணியோட ஒரு பக்க எல்லை. நிறைய தென்னை மரங்கள் நடுவுக்குள்ள காய்ச்சி கொண்டிருக்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்போ அப்படியே நடந்து போய் காணியோட மற்றைய எல்லை வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இதில் உங்களுக்கு தெரிகிறதா இந்த காணியோட பின்பக்க எல்லை. நாங்கள் இப்போ அப்படியே நடந்து போய் மற்றைய எல்லையையும் பார்த்து கொண்டு வருவோம். நல்ல ஒரு பெரிய நீள் சதுரமான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட நடுப்பகுதியில் ஒரு சிறிய கிணறும் அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் அப்படியே நடந்து காணியோட நடுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுதான் இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்கிற ஒரு சிறிய கிணறு. இவ்வளவு அடைமழை பெய்த காலப்பகுதியில கூட இதுக்குள்ள ஒரு சிறிய ஒரு வெள்ளமும் இல்லாமல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பின்பகுதி வரைக்கும் நல்ல ஒரு மைதானத்தை போல நல்ல ஒரு சமதரையான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் அப்படியே நடந்து போய் பின்பக்க எல்லை வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதி வரைக்கும் வந்திருக்கிறோம். இவ்வளவுதான் காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். இந்த பன்னிரண்டு பரப்பு காணியில ஒவ்வொரு பரப்புகளும் தலா நாற்பது லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த உரிமையாளர் வந்து விரும்புகிறார். மொத்தமாக இந்த காணியை கொள்வனவு செய்ய விரும்புகிறவர்கள் இந்த காணியை வந்து நேரடியாக பார்த்ததற்கு பின்னர் உரிமையாளரோட நேரடியாக பேசி நீங்கள் விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்கள் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் எங்களுடைய தளத்தில் பார்க்கணும் என்றால் என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதனூடாக நீங்கள் நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் அதில் இருக்கிற பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான காணிகளை நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதுல போய் கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.